நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரகுராம் அவங்க பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தனா, உனக்கு ஒன்றுனா நான் துடிச்சு போயிடுவேன், அது உனக்கே தெரியல. நாளைக்கு கல்யாணம் ஆன போனதுக்கு அப்புறம் உனக்கு எந்த பிரச்சனைனாலும் நீ தாராளமாக என்கிட்ட வந்து சொல்லலாம், நான் உடனே ஓடி வந்துடுவேன் உனக்காக அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுனா நான் உங்ககிட்ட தானே சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பா மகள் பாசத்தை வந்துட்டு பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு என்ன இது, ஒரு கல்யாண பொண்ணு தான் இருக்குது, இன்னொரு பொண்ணு எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, மாயா இன்னும் கிளம்பி வரலையா, அதான் டைம் ஆயிடுச்சுல, வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. என் மருமகளை நானே போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ஆக்டிங்கை போட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு மாயாவே வந்துடுறாங்க. அதோ மாயாவே வந்துட்டாளே அப்படின்ற மாதிரி சொல்ல விறுவிறுன்னு மாயா வந்து பெரியப்பா பெரியம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுக, நீ ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாயாவை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீ விருந்தாளியாக தான் வந்த, ஆனால் இப்போ பாரு இந்த வீட்டு பொண்ணாவே மாறிட்ட, கடைசியில் இந்த வீட்டு மருமகளாவே மாற போற. அது மட்டும் இல்லாமல் தனமாவது வேற வீட்டுக்கு மருமகளாக போக போறா, ஆனால் நீ இந்த வீட்டிலே எங்கள் கூட இருக்க போற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஆமாம் பெரியப்பா, இதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் வந்துட்டு என்றைக்குமே உங்களோட பொண்ணாக இருக்கத்தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா பெரியம்மா வாழாத வாழ்க்கையை நானும் தனமும் வாழணும், நாங்கள் வாழ்ந்து அவங்க கண்ணில் அந்த சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தனத்தை பார்த்து சரிதானா தனம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் மாயா, நம்ம ரெண்டு பேரும் எப்போவுமே சந்தோஷமாக இது மாதிரியே நல்லபடியாக வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, போது போதுப்பா, அக்கா தங்கச்சி பாசத்தை பொழியிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. எனக்கு அடுத்து இந்த வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கிறதுனா அது நீ தான் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க சொல்கிறாங்க. உடனே இந்த திக்க மணி சொல்கிறாரு, ஆமாம் உங்களுக்கு அடுத்து நீதி நேர்மைனா அது என் மருமக மாயா தானே, உங்களோட பிரதிபலிப்பாக அவள் இருக்கா, அந்த பக்கம் ஜானகி உங்களை சேர்த்து வச்ச மாதிரி தனம் இருக்கா, ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி இப்படியே தான் பேசிகிட்டு இருக்க போறீங்களா என்ன, நலங்க ஆரம்பிக்க வேணாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இதுலேயே நீங்கள் குறுக்கால வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டா நான் உண்மையை தானடா சொன்னேன், நேரம் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல சிவராமன் வந்துட்டு அமைதியாக சிரிச்சுக்கிட்டு இருந்துக்கிறாரு. அதுக்கடுத்து மாயாவை போய் வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு, இங்கே பாருங்கக்கா, அவள் இன்னும் இந்த வீட்டோட மருமகளாக போறேன்னு கனவுல தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது வெறும் கனவாக தான் பார்வதி போக போகுது, சாரு தான் என் வீட்டு மருமக அப்படின்ற மாதிரி இதுங்க வந்துட்டு குட்டிகளாட்டா பண்ணிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு நலங்குக்கு சேலை கொடுப்பாங்கல்ல, மாயா போய் சேரீ மாற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அவங்க போயிட்டு அவங்களோட அந்த சேலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சீனு உனக்காக இதில் ஏதோ சர்ப்ரைஸாக ரெடி பண்ணியிருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்ல சீனு வந்துட்டு அப்படியே காலர்லாம் தூக்கி விடுறாங்க. வேகமா மாயா வாங்கி வச்சுக்கிறாங்க. நீங்கள் என்ன தனத்துக்கு சேலை எடுத்திருக்கீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, எடுத்திருக்கமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு சேலையை சுற்றி முற்றி தேடுறாங்க. இல்லை என்ன இது சேலை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு மணி சிவராமன்லாம் சொல்கிறாங்க, வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்க, நான் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன், காரில் கூட எடுத்து வச்சேனே அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்கிறாரு. எங்கிட்ட வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க, என் மகன் கடகடையாக ஏறி வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கா. அப்போ சேலை எங்கே தான் போச்சுன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி முற்றி வந்துட்டு எல்லாரோட பார்வையும் கதிர் மேலே போகுது. கதிர் உண்மையை சொல்லி நீ தான் எடுத்தியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் ஆகுனா என்னே சந்தேகப்படுங்க, நானா ஒன்றும் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு என் மேலே அப்படி உனக்கு என்ன கோவம், உண்மையாக வந்துட்டு நேரடியாக எதனாலும் வெளிப்படுத்திடு, இப்படிலாம் எடுத்து மடிச்சு வைக்காத, இதெல்லாம் அபசகுணம்னு சொல்லுவாங்க, கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, என்ன ஆளாளுக்கு என்னையும் சொல்லிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க பெரியமா பெரியப்பா நீங்களே என்னத்தான் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ தானடா இந்த வீட்டில் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடத்த விட மாட்டேங்க, ஏதாவது ஒரு குடிக்கலாட்டா பண்ணிடுற, அப்போ உன்னைத்தானே சொல்லுவாங்க, எடுத்திருந்தா கொடுத்துருடா அப்படின்னு சொல்ல உங்க பாட்டி பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே கேட்குறாங்க. நான் எடுக்கவே இல்லை, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என்னையே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் நின்னுற. சரி வீடு ஃபுல்லாக தேடி பாருங்க, இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னாங்க. வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு வந்து இல்லைன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் திடீர்னு கதிர் கொண்டு வந்து இதான் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தியா நீயே எடுத்து மறைச்சு வைப்பியா, நீயே கொண்டு வந்து கொடுப்பியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் இதுக்கு வந்துட்டு என்ன சொல்லுங்க, இவங்க அப்போ மொதல் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரல, கார்லேயே வச்சிருக்காங்க, டிரைவரை தான் டிக்கியை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வர வச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, புவனேஸ்வரி வந்துட்டு என்னக்கா இதெல்லாம் பார்க்கறது இல்லையா, சாரி எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு எங்கள் வீட்டு பையனை சந்தேகப்பட வச்சிட்டீங்களே, சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கு சேலையை கொடுக்க அந்த வந்துட்டு மாயா சேலையை கட்டிட்டு வர்றாங்க. பார்த்தா அது வந்துட்டு ஆல்ரெடி சாரு கட்டுற சேலை மாதிரி இருக்குது. அதை வந்துட்டு மணி பார்த்துடுறாரு. என்னம்மா மாயா நீயும் சாரு ஒரே மாதிரி சேலை கட்டியிருக்கீங்க, இது நல்லதுக்கு இல்லையே, இது யாரு உன் அத்தைக்காரி தான் இந்த சேலையை செலக்ட் பண்ணாலா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் சொன்னாங்கல்ல சீனு தான் செலக்ட் பண்ணாரு, அது வந்துட்டு அத்தை சாருக்காக செலக்ட் பண்ணது அப்படின்னு கேட்க, ஆமாம் அவன் சொல்றதை நீ தான் நம்பணும், அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கா மாயா, உங்ககிட்ட நல்லா ஏமாத்துறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏ எங்க வாடி அப்படின்ற மாதிரி கூப்பிட அந்த இடத்துக்கு வந்துட்டு பத்மா வர்றாங்க. உன்னை நீலாம் திருந்தவே மாட்டேல, இங்கே பாரு மாயா உன் மனசு கஷ்டப்படணும் தான் இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தியா மாயா உன் முன்னாடியே என்னை எப்படி பேசுறாரு, நான் தான் சொன்னேன்ல ஏதோ கோ இன்சிடென்ட்டாக நடந்துருச்சுன்னு அப்படின்ற மாதிரி சொல்ல, மாயா இவளை நம்பாத, இவ எப்பேற்பட்டவன் எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா விடுங்க மாமா அப்படின்றாங்க. நீ இங்கே இரு, நான் போய் கடையில் வேற சேலை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்காக வந்துட்டு மணி போக, மாமா இங்கே பாருங்க சேலை வந்துட்டு ஒரே மாதிரி கட்டியிருக்கிறதுனால எனக்கு எந்த இஷ்யூமே கிடையாது, யார் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ போகிறாங்க அதுதான் முக்கியம், நான் சீனு கூட வாழ போகிற வாழ்க்கை தான் மாமா எனக்கு முக்கியம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடு. பத்மா வந்துட்டு அதான் மாயாவே சொல்லிட்டால அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்து கிளம்பிட, மாயா இவளை நம்பாத, நல்லவங்களா இருக்கலாம், அதுக்காக ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது, நம்ம தலைமையில ஏறி ஓங்கி மிதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி அங்கேருந்து கிளம்பிட, அத்தை பண்ணுறதெல்லாம் கோ இன்சிடெண்ட்டாக தெரில, இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க மாயாவும். அடுத்து சபையில் வந்து நிற்கிறாங்க. என்ன சாரு நீ ஒரே மாதிரி சேலை கட்டியிருக்கியா, இப்போ சேலையை மாற்றலாமே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம், சாரு வந்துட்டு இந்த சேலை கட்டியிருக்கிறதுனால அவள் வந்துட்டு சீனுவை கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லையே, நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால என்ன இருக்குது ஒன்றும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. சாரு வந்துட்டு அப்படியே முறைக்கிறாங்க. அட பைத்தியக்காரி, நீ கட்டியிருக்கிறதே முதல்ல சீனு கொடுத்த சேலை கிடையாது, சேலை மாறின மாதிரி பொண்ணும் மாறும், அந்த தாலி என் கழுத்தில் தான் ஏறும், சீனு எனக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே பேச, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.